ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ குரு ராகவேந்திராய நமஹ. ஆஞ்சநேய சுவாமினே நமஹ. சிவபெருமானுடைய விரதங்களிலே நம்ம சிவராத்திரி மற்றும் இந்த திருவாதிரை என்கிற ஆருத்ரா தரிசனம் இதை வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடி வரோம். இந்த திருவாதிரை எதற்காக கொண்டாடப்படுகிறது, என்ன விசேஷம் அப்படின்னா, ஆருத்ரா தரிசனம்ங்கிறது ஒரு பக்தனுக்கு கொடுத்த தரிசனமாக போற்றப்பட்டாலும் இந்த திருவாதிரையை நம்ம எப்படி கடைபிடிக்கணுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். திருவாதிரை என்பது சுமங்கலி விரதமாக கருதப்படுகிறது. திருவாதிரைங்கிறது சுமங்கலி விரதம். சோ இந்த நாள்ல பெண்கள் தாலி சரடு மாற்றிக்கொள்வது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இப்படி இவங்க மாற்றிக்கொண்டார்கள் என்றால் அவர்களுக்கு அவர்களுடைய கணவருக்கு தீர்காயுள் இருக்கும், இவங்க தீர்க்க சுமங்கலியாக இருப்பாங்க அப்படின்னு. இந்த நாளில பெண்கள் மஞ்சள் பிள்ளையார், ஆக்சுவலா திருவாதிரை நட்சத்திரமும் பௌர்ணமியும் இருக்கக்கூடிய அந்த ஒரு காலத்துல இதை செய்யணும். ஒரு சிலர் முன்னாடி நாளே செய்யறாங்கிறது அவங்களுடைய பழக்க வழக்கங்களை சார்ந்தது. திருவாதிரை நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து இருக்கக்கூடிய நாள்ல இந்த விஷயத்தை செய்ய வேண்டும். ஒரு மஞ்சள்ல பிள்ளையார் பிள்ளையாரை பிடித்து ஆஹ் பூஜை செய்து அதன் முன் தாலி சரடை வைத்து பூஜை பண்ணணும். விநாயகருக்கு முன்னாடி தாலி சரடை வச்சு அதுக்கு படையல், கொண்ட கடலை, தேங்காய் இதெல்லாம் படையல் வைத்து விநாயகரை முதல் வழிபாடு செய்யணும். இந்த விரதத்தை பூர்த்தி செய்ய பதினெட்டு வகையான காய்கறிகளில் கூட்டு பண்ணுவாங்க. திருவாதிரைக்கு அந்த கூட்டும் களியும், திருவாதிரை களி அப்படிங்கிறது ஒண்ணு பண்ணுவாங்க. இது இரு இரண்டையும் பச்சரிசியில அடையும் செய்து வைத்து விநாயகருக்கு படைத்து வழிபடுவதுடன் சிவபெருமானுக்கும் இந்த திருவாதிரை களியை வழிபாட்டுக்கு வை வைக்கணும். பின்னாடி நிலவு தரிசனம் பண்ணணும். அப்ப நிலவு தரிசனம் எப்போ வரும்? காலையில அஞ்சு இருபதுக்கு இந்த தடவை பௌர்ணமி வருதுன்னா காலையில் நிலவு தரிசனம் கிடைத்தால் நிலவு தரிசனத்தை பண்ணிடலாம். நீங்க பண்ணிட்டு தான் தாலியை சரட மாத்திக்கணும். தாலி கயிறை மாற்றி உங்க கூட யாரெல்லாம் வந்திருக்காங்க அவங்களுக்கு உணவு கொடுத்து, ம் உங்க கூட யார் வந்திருக்காங்க அவங்களுக்கு உணவு கொடுத்து விரதம் இருக்கணும். விரதம் அப்படின்னா உணவு உண்ணாமை அப்படின்னு ஒண்ணு இருக்கு. விரதமாக இருந்து வந்தவர்களிடமெல்லாம் ஆசீர்வாதம் வாங்கி கொள்வது அப்படிங்கிறது முக்கியம். இந்த திருவாதிரை நாளில் கணவன் சாப்பிட்ட இலையிலேயே மனைவியும் சாப்பிடணும். அப் பண்ணிட்டு கணவனிடம் என்னைக்காவது காலில் விழுந்துருவோமே, டெய்லி அவங்க உழறாங்க, நம்ம இன்னைக்கு ஒரு நாள் திருவாதிரை அன்னைக்கு நான் தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் காலில் விழுந்து அந்த குங்குமத்தை அவரை வைக்க சொல்லி, இந்த திருவாதிரை விரதம் என்கிறது சிவனும் பார்வதியும் எப்படி இணை பிரியாத தம்பதிகளாக அர்த்தநாரியாக இருக்கிறார்களோ அதே போல நம்ம குடும்பத்துல நாமும் நம்மளுடைய கணவரும் இணை பிரியாத தம்பதிகளாக கருத்தொத்த தம்பதிகளாக இருப்பதற்கு அனுகிரகத்தையும் அருளையும் தரக்கூடிய விரதமாக இந்த திருவாதிரை விரதம் இருக்கு. இந்த விரதத்தை மேற்கொண்டு விட்டு பின்னர் போய் ஆருத்ரா தரிசனம் சிவனுடைய கோவிலே சென்று சிவ சிவனையும் சிவகாமி சமேதமான நடராஜரையும் வழிபடுதல் என்பது சிறப்பு மிக்கதாக ஆகும். இந்த நோன்பை அனைவரும் கடைபிடித்து சிவபெருமானுடைய அருளாலும் சிவசக்தி அருளாலும் வாழ்வில் கருத்தொற்றுமையான தம்பதிகளாக நீங்கள் வாழ்வதற்கு இந்த திருவாதிரை திருநாள் உங்களுக்கு அருளை வாரி வழங்கட்டும். பயன்பெற்று பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.